சார், அடுத்து தர்மபுரி போகிறோம் சார். தர்மபுரியில் முதல் தொகுதி Palacode. D M K forty two point nine nine percentage, A D M K forty four point seven eight, N T K four point eight six, T V K seven point three seven. Sir, எப்படி பார்க்குறீங்க சார் இதை?
தர்மபுரி மாவட்டத்தில் இன்னும் கொஞ்சம் வேலை பண்ண வேண்டியிருக்கும். இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவைப்படும். பாட்டாளி மக்கள் கட்சியும் தேவைப்படும், தேமுதிகவும் தேவைப்படும். ஏன்னா தேமுதிகக்கு மேபி ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான். ஆனால் க்ளோஸ் எலெக்ஷனில் உங்களுக்கு வந்து இந்த அடிஷ்னல் ஓட்ஸ்லாம் ரொம்ப முக்கியமாக தேவை. இப்போ ஏன்னா இப்போ நாலு முனை போட்டியாக இருந்ததுன்னா, ஒருவேளை நாலு முனை போட்டியாக இருந்ததுன்னா விக்டரி வந்து நாற்பது பர்சன்ட் கூட தேவை கிடையாது, முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஜெயிச்சிடலாம். அப்படிங்கிற போது உங்களுக்கு அந்த அடிஷ்னல் ஜம்ப், அந்த பம்ப் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தேவைப்படும் இந்த தேமுதிகவும் பாமகவும்.
இப்போ இந்த தொகுதியில் ADMK கட்டில் DMK எவ்வளோ லீட் பண்ணுது?
இந்த தொகுதியில் ADMK காட்ட DMK வந்து ரெண்டு பர்சன்டேஜ் லீட் பண்ணுது சார்.
அப்படின்னா இழுபறி தொகுதியாக இருக்குது.
சார், இழுபறி தொ தொகுதி தான் சார் இது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ லீடை வச்சு நம்ம ADMK கொடுக்குறோம். அதை இன்னைக்கு லீடை வச்சு இன்னைக்கு ADMK கொடுக்கு
இல்லை ADMK ADMK
ஏடிஎம்கேக்கா DMK?
ADMK
ADMK.
ADMK தான் லீடர், ADMK தான் லீடர்.
ADMK தான் லீட்ல இருக்கு. டூ பர்சன்ட் வந்து ADMK தான் லீட்ல இருக்கு. இப்போ லீட் படி ADMK தரோம் சார். DMK வந்து ஃபீமேல் ஓட்டர்ஸ் வந்து forty seven point two four, A D M K female voters வந்து forty two point four one sir. இந்த இடத்துல DMK வந்து ஃபீமேல் ஓட்டர்ஸ் லீடு வந்து எடுக்குது சார்.
ஓகே, ஏற்கனவே இது ADMK சார்ல அன்பழகன் ஜெயிச்ச
ஆமாம்,
எஸ் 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 ஆமாம்
தொகுதி வேற. ஓகே,
கொஞ்சம் லோக்கல் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கலாம்.
இருக்கலாம், அதுதான்.
சார். அடுத்த தொகுதி Pennagaram. D M K forty three point seven seven, A D M K forty four point seven zero, N T K three point eight nine, T V K seven point six three. Again lead வந்து ADMK கிட்ட இருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க
அதாவது இந்த தொகுதி வந்து பிஎம்கே வந்ததுன்னா உள்ளே வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க தான் எடுத்துப்பாங்க அந்த சீட்டை, ஜெயிச்சிருவாங்க கண்டிப்பாக. ஆனால் இங்கே என்னன்னா வந்து உங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பயங்கர ட்ராக்ஷன் இருந்த தொகுதி இது. முன்னாடி ஒகேனக்கல் சைட்லாம் நான் போன வாட்டி போகும்போது நான் பார்த்துருக்கேன். ஸோ நாம் தமிழர் கட்சி கம்ப்ளீட்லி டெசிமேட்டட் இந்த எலெக்ஷனில். அதுதான் மெசேஜ்.
சார்? இந்த தொகுதி பொறுத்தவரை சார், கோலாகல சார் உங்கள்கிட்ட அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் சார், அப்புறம் உங்கள் கருத்து வாங்கிக்கிறேன். Female voters forty one point seven two ஏடிஎம்கேக்கு, டிஎம்கேக்கு forty three point seven nine sir.
அதே நேரத்தில் A D M K lead one percent,
Two percent one one percent one percent almost one percent
One point change. One point something வரும் அந்த பர்சன்ட்டு அவங்க. இதுக்கு முந்தின தொகுதி தருமபுரியில் two percent lead தான்.
two percent lead இருக்கு.
பர்சன்டேஜ் குறையுது, ஆனால் லீடாக இருக்குது ADMK.
லீடு ADMK சார். ஆனால் பர்சன்டேஜ் ரொம்ப ஃபீபிளாக இருக்கு, ரொம்ப சின்ன பர்சன்டேஜாக இருக்கு.
ஆனால் பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் குறையுது. ஓகே ஓகே.
எப்படி பார்க்குறீங்க சார்?
இதில் ஒரே ஒரு விஷயம் ஸ்ரீராம், நீங்கள் இப்போ சொல்கிறப்போ இந்த தொகுதியை பற்றி சொல்கிறப்போ ஒன்று சொன்னீங்க, இந்த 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 பர்சன்டேஜ் குறையுது இல்லை திடீர்னு. இத்தனைக்கு கிருஷ்ணகிரியும் தருமபுரியும் ஒட்டின அடுத்தடுத்தது தானே, ஏன் இந்த அளவுக்கு ஒரு ஓட்டிங் பேட்டர்ன்?
க்ளோஸ் சார். இங்க பிஎம்கே உள்ள வராங்களா இல்லையா அந்த கொஸ்டின் மார்க்.
ஆ இது இதைத்தான் நான் கேட்கணும்னு வந்தேன். பிஎம்கே அஃபிஷியலாக என்டிஎல் தானே இருக்காங்க, இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன டவுட்டு, என்ன டவுட்டு?
ஆமா, இல்ல பிரச்சனைங்கிறது வந்து அதாவது மீடியா கிளப்பி விடுறது தான் சார். அவங்க அங்க போறாங்க இங்க போறாங்க அப்படிங்கிறத கிளப்பி விடுறது, இருந்தும் இல்லைங்கிற மாதிரி அவங்க அப்பா அப்பா புள்ள புள்ள ஒரு சார்.
அதான் இருந்தும் இல்லைங்கிற இருந்தும் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணணுமா?
ஆமா, இருக்கு இருக்கு இருந்தும் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும்.
ஓ, அப்படி கன்ஃபார்ம் பண்ணிட்டா இங்கே கூடுதலாக ஓட்டு வரும்னு நினைக்கிறேன்.
ஐம்பது பர்சன்ட் மேலே ஜெயிச்சிருவாங்க.
சார். ஆக்சுவலி எடுக்கும் போது நம்ம எல்லாரும் சேர்த்து தான் சார் எடுத்தோம்
சரி, ஒரு ஆர்குமெண்ட் சேக் நான் கேட்குறேன், இதை சாக்கு வச்சு இப்போது என்டிஏ வேண்டாம்னு பிஎம்கே முடிவு பண்ண எங்கே போக முடியும்?
அவங்க வந்து விஜயை நோக்கி போகலாம். திமுகவை பொறுத்த மட்டும் விசிகா இருக்கிற வரைக்கும் பாமக அங்க இடமே கிடையாது.
அது ஏற்கனவே ஸ்டாலின் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
விசிகா வெளில வந்ததான் கன்ஃபார்ம் பண்ணிட்டார் அவரு.
ஓகே
ஸோ அதனால அவங்களுக்கு இருக்கிற ஒரே இடம் வந்து எய்தர் விஜய் ஆர் இவங்க தான்,
சரி, விஜய்க்கு எவ்வளோ ஓட்டுன்னு விஜய்க்கே தெரியாது.
தெரியாது.
அவரை நோக்கி போகிறத காட்டி இதான சேஃபாக இருக்கும்.
இதுதான் சேஃபான பெட்டா இருக்கும்.
அப்புறம் ஏன் இதில் வந்து ரொம்ப டிங்டாங்காக இருக்காங்க?
அவங்க அப்பா பிள்ளைக்குள்ள சார், அதாவது அது ஒன்றும் பிரச்சனை இருந்தது. நம்பர் டூ, கடைசி நிமிஷம் ராத்திரி வரைக்கும் எங்க கூட பேசிட்டு காலையில போய் இங்க ஜாயின் பண்ணிட்டாருன்னு ஒரு கண்ணுறுத்தல் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அது சின்ன சின்ன பாயிண்ட்லாம் இருக்கு, அவ்வளோ இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ஓ, அந்த ஊசலாட்டம் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுதா
சார். ஆனால் லாஸ்ட் டைமே நாங்கள் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பண்ணும்போது இந்த மாவட்டம் வந்து கடைசி வழியும் நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம். நமக்கு ஞாபகம் இருக்கும், எடுத்துக்கிட்டே இருந்தோம். ஒரு ஒரு வாட்டி மாறிக்கிட்டே இருக்கும் சார். அது ஒன்று முன்னாடி வருது, பின்னாடி வருது, முன்னாடி வருது, பின்னாடி வருது. அது அது ரொம்ப டிசிசிவாக கடை
அப்படின்னா ஆக்சுவலாக அந்த மாதிரி இடத்துல இண்டசிசிவ் ஓட்டர்ஸ் இருக்காங்களா, அவங்க நிறையா இருப்பாங்க.
நிறைய இருக்காங்க, நிறைய இருப்பாங்க, நிறைய இருப்பாங்க
இல்லை சார். பாமக பெல்ட்லேயே வந்து ரெண்டு திராவிட கட்சிகளும் உள்ள போற ஆரம்பிச்சது காரணமே அந்த இண்டிசிசிவ் ஓட்டர் தான். அவங்க ஜென்ரலாகவே அந்த இண்டிசிசிவ் ஓட்டராக தான் இருக்காங்க. ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு சப்போர்ட் வந்துடுச்சு சார்.
சார். அவங்க எனக்கு வந்து நிறைய பேர் டவுன்ல சொன்னது, தர்மபுரி டவுன்ல சொன்னது, உள்ளுக்குள்ளெல்லாம் வேற மாதிரி சொன்னாங்க. ஒரு காலத்தை நாங்க கம்ப்ளீட்டா பாமக கூட தான் இருந்தோம். ஆனா என்னைக்கு வந்து ஒரே அந்த குடும்பத்தை மட்டும்தான் எல்லாமே மையப்படுத்தினாங்களோ அப்ப திராவிட கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் என்ன வித்தியாசம், திமுகவுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஒரு அதான் ஒரு பிரச்சனை.
சார் அடுத்த அடுத்த தொகுதி Dharmapuri sir. D M K forty four point five five, A D M K forty five point six seven, N T K four point nine seven, T V K four point eight one. Lead வந்து ADMK கிட்ட இருக்கு. ஆனால் again one percent lead sir. எப்படி பார்க்குறது?
இது வந்து இது வந்து பி கண்டிப்பாக ADMK பக்கம் தான் போகும், கண்டிப்பாக ADMK பக்கம் தான் போகும். கண்டிப்பாக பாம பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு க்ளோஸ் கேட்டகரியில் போடலாம், பட் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. ஆனால் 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 சி ஒன்றே ஒன்று பார்த்துக்கோங்க, இந்த தர்மபுரி மாவட்டத்தில் எல்லா சீட்டும் அதிமுக கூட்டணி கிட்ட தான் இருந்தது.
எலெக்ஷன் க்ளோஸாக போக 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 மாறும்.
அப்படிங்கிற பட்சத்தில் லோக்கல் எம்எல்ஏ ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எதிர்கட்சியில் உட்காந்து ஒன்றும் நிறைய பண்ண முடியாது. அது அதனோட ரிஃப்ளெக்ஷன் தான் இது.
ஆனால் பாமர ஜனங்களுக்கு அது தெரியாது, இங்கே எம்எல்ஏ எதுவுமே பண்ணலை
பண்ணல.
ஆ
அப்படிம்பாங்க.
ஆ ஆ
அப்படிமா.
ஆக்சுவலாக எம்எல்ஏ எதிர்கட்சி சைடில் போயிட்டாருனால அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அது இங்கே தெரியாதவங்க புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் ஒன்றுங்க, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு விதமான ஓட்டிங் பேட்டர்ன் செட் ஆகுதுங்க. கிருஷ்ணகிரி முழுக்க ஏடிஎம்கேக்கு டிஎம்கேக்கு இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் ரொம்ப மலைக்கு மடுவுக்கான வித்தியாசம் மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்குது.
சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறது என்னன்னா, டிஎம்கேக்கு மேல் ஓட்டர்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்காங்க, ஏடிஎம்கேக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்காங்க. ஃபீமேலில் டிஎம்கேக்கு forty seven point zero eight இருக்காங்க, A D M K fifty eight point one two. விஜய்க்கு அந்த ஓட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகல, மற்ற தொகுதியில் விஜய் ட்ரான்ஸ்ஃபர் ஆன ஓட்டிங் வரல, இங்கே அப்படியே ஏடிஎம்கேக்கு வந்துருச்சு.
ஸோ மேல் இதில் வந்து டென் பர்சன்ட் DMK கூடுதலாக இருக்குது, ஃபீமேல் இதில் ten percent ADMK கூடுதலாக இருக்குது.
More than ten percent A D M K கூடுதல் இருக்கு, அப்போ பேலன்ஸ் ஆயிடுது.
இதுதான் ஓவராலாக வர்றப்ப ஏடிஎம்கே இந்த ஒரு பர்சன்ட் லீடுக்கு காரணம்.
ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் பேலன்ஸ் ஆயிடுது. அடுத்த தொகுதி Pappireddipatti, D M K forty point one five, A D M K forty four point seven nine, N T K three point eight six, T V K eleven point two zero. Seat goes to A D M K sir. Four percent lead, நல்ல ஒரு gaining lead. T V K eleven percent.
அது பெரிய லீடு போக போ அதாவது இவங்க வந்து விஜய் அதிகபட்சம் வாங்கும் பொழுது கேப் பிட்வீன் ரெண்டு பார்ட்டியும் பெருசா
ஆமாம், அது இன் ஃபேவர் ஆஃப் ஏடிஎம்கே இருக்கலாம், சில இதில் DMK இருக்கலாம்.
இன் ஃபேவர் ஆஃப் டிஎம்கேவும் இருக்கலாம்.
ஆனால் கேப்பு பெருசாக இருக்குது. எப்போ எந்த மாதிரி டயத்தில் விஜய் கூடுதலாக வாங்குறப்போ.
சார் சின்ன டவுட்டு, எஸ்சி ஓட்டர்ஸை போலரைஸ் பண்ணுறாரோ விஜய் கொஞ்சம் கொஞ்சமாக தர்மபுரியில்?
கொஞ்சம் வர அப்படிதான் அர்த்தம். ஏன்னா நம்ம தருமபுரி எம்பி எலெக்ஷன்ல பார்த்தோம். அதாவது எஸ்சி காலனிக்குள்ள போனீங்கன்னா அவங்க வந்து இல்லை இவங்களுக்கு போட மாட்டோம். ஒன் இயர் கிட்ட போனோம்னா இந்த அம்மாவுக்கு தான் போட போகிறோம். யார் நம்ம அன்புமணி ராமதாஸோட ஒய்ஃப் இருந்தாங்க இல்லையா, அப்படிதான் சௌமியா, அப்படிதான் ஒன்று. அது கண்டினியூஸ்.
இப்போது விஜய் சைடில் எஸ்சி ஓட்ஸ் அதிகமாக போகுதுன்னு வைங்க. ஒருவேளை விஜய் சைடு அந்த எஸ்சி ஓட்ஸு போகாமல் இருந்திருந்தால் யாருக்கு போயிருக்கும்?
டிஎம்கேக்கு போயிருக்கும், டிஎம்கே ஆ
திருமாவுக்கு போயிருக்கும். அப்போது அது அந்த பக்கம் டைவர்ட் ஆகிறதுனால தான் இங்கே வந்து ஏடிஎம்கே லீடு அதிகமாகுது, டிஎம்கேவுடைய லீடு குறையுது.
விஜய் is denting திரும்ப ஆல்சோவா சார் நிறைய இடத்துல?
ஆமாம், ஃபர்ஸ்ட் அடிக்கிறது சீமானு, ரெண்டாவது திருமாவளவன், மூணாவது திமுக, நாலாவது பாஜக, அஞ்சாவது அதிமுக.
ஓகே, இந்த ஆர்டர் எப்படி பார்க்குறீங்க
ஆமாம், கரெக்டு. என்னென்னா சைமல்டேனியஸாக சாத்துறாருங்க. ஒரே தொகுதியில் ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய எஸ்சிஸில் ஒரு மேஜர் ஓட்ஸை அவர் இது பண்ணுறாரு. ஃபஸ்ட் டே ஓட்டர்ஸ் யங்ஸ்டர்ஸை அவர் சக் பண்ணுறாரு. இல்லை எஸ்சி எஸ்சி ஓட்ஸை ரொம்ப கூடுதலாக இது பண்ணால் திருமாவோட ஓட்டு குறையுதுன்னு அர்த்தம். ஃபஸ்ட் டே ஓட்டர்ஸு யங்ஸ்டர்ஸை அவர் ரிசீவ் பண்ணுறாரு அப்படின்னா சீமானுக்கு கிடைக்கிறது இல்லாமல் போகுதுன்னு அர்த்தம். அதே போல் பெண்களுடைய ஓட்டை பெருவாரி அவர் கைப்பற்றாருன்னா இந்த ஸ்கீம்ஸ் மூலம் பெண்களுடைய ஓட்டை நம்பிக்கிட்டு இருக்காங்கல்ல DMK, அதனுடைய தலையில் மண் விழுதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வர இருக்கக்கூடிய இந்த என்டிஏவுக்கு வரக்கூடிய அதிருப்தி ஓட்டுகளை அவர் ரிசீவ் பண்ணுறாரு கொஞ்சம் அப்படின்னா அதில் வந்து அங்கங்கே ஏடிஎம்கே பாதிக்கப்படும், Bjp பாதிக்கப்படும். இவ்வளவு இருக்குது.
Interesting sir, very interesting election sir. அடுத்த தொகுதி Harur, D M K thirty nine point zero seven, A D M K forty point five six, N T K nine point eight one, T V K வந்து ten point five six. The seat goes to A D M K, but சின்ன லீட், ஒரு percent lead, very close.
close close தான், Close தான்.
திரும்பவும் அந்த ஒன்று ஒன்றரை பர்சன்ட்.
ஆமாம், அப்படிதான் சார் இருக்கு.
சொல்லுங்க ஜி.
இல்லை, இந்த சீட்டு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் சீட் தான் எப்போதுமே. போன வாட்டி அதிமுக பாமக கூட்டணி ஜெயிச்சாங்க. பட் ஹரூர் வந்து எப்போதுமே கொஞ்சம் கஷ்டமான
அது அந்த எலெக்ஷன் வழி லாஸ்ட் மினிட் வழி உழைச்சி தான் அடிக்கணும்.
லாஸ்ட் மினிட் கஷ்டம் கஷ்டம் தான், கஷ்டமான சீட் அது.
ஆனால் அப்படின்னா கைமாறவும் வாய்ப்புண்டா?
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
சார் எப்படி சார் பார்க்குறீங்க
இல்லை, அதே தான், அதே ஒப்பீனியன் தான். அது கைமாறவும் வாய்ப்பு உண்டுன்னு சொல்கிறாருல, அது முக்கியமான ஹிண்ட்டு. ஒருவேளை DMK பக்கம் போகலாம். பட் இப்போ இருக்க சர்வே படி அது ஏடிஎம்கேக்கு உண்டான சீட்.
சீட்? ஆமாம், இப்போ இருக்க சர்வே படி ADMK வந்து ரீட் பண்ணுது.
அப்படின்னா இப்போ வரைக்கும் பார்த்துருக்க எல்லா தொகுதியுமே ஏடிஎம்கேக்கு தான்
ஆமாம், இந்த லாஸ்ட்டாக பார்த்த தொகுதி எல்லாமே இந்த இந்த தர்மபுரியில் எல்லா தொகுதியும் ஏடிஎம்கேக்கு போகுது.
குறைஞ்ச மார்ஜினில்.
பட் எல்லாமே ஒரு பர்சன்ட் எக்ஸப்ட் பாப்பிரெட்டிப்பட்டி வந்து எல்லாமே வந்து பெரிய லீட்லாம் இல்லை, ஒரு பர்சன்ட் லீடில் இதாக இருக்குது சார்.
தர்மபுரி அண்ட் கிருஷ்ணகிரி ரெண்டும் சேர்த்தீங்கன்னா பதினோரு தொகுதி.
பதினோரு சீட் அப்படியே இது வரையும் சீட்டு அதிமுக.
இந்த பதினோரு தொகுதியும் அதிமுக தான் லீடிங். நம்ம தான் க்ளோஸ்ன்னு சொல்றோமே தவிர அதிமுக தான் எல்லாத்துலயுமே லீடிங். ம்
கிருஷ்ணகிரியும் தர்மபுரியும் பக்கத்து பக்கத்தில் இருக்கு, ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டும் பக்கத்து பக்கத்தில். கிருஷ்ணகிரியில கால் மேல கால் போட்டு ரொம்ப ஹேண்ட்ஸ் டவுன்ல ஜெயிக்கிறாங்க, தர்மபுரியில கஷ்டப்படுறாங்க. என்ன ரீசன் சார்?
அதான் சொல்லிட்டேன் இல்லைங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வரது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதிப்படுத்திட்டா பிரச்சனையே இல்லாமல் ஜெயிப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வரலை அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் ஜெயிப்பாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி போகிறதுக்கு எங்கேயும் இடம் கிடையாது. இவங்க வேண்டாம். அதாவது எனக்கு வந்து ரெண்டு பக்கமும் ஒரு செய்தி வருது, அது என்னன்னு தெரியாது. விஜய் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள வந்து அப்பதான் பாட்டாளி மக்கள் கட்சியில வெளில போக முடியும் இல்லைங்களா? அது ஒண்ணுதான் பாசிபிலிட்டி. அது நடக்குமா நடக்காதுன்னு தெரியாது. ஆனா அரசியல் எது வேணாலும் நடக்கலாம்.
சார் நீங்கள் ரீசெண்டாக மீட் பண்ணீங்க சார், நிறையா நீங்கள் ரீசெண்டாக எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மீட் பண்ணி நிறைய இன்சைட்ஸ் வந்திருக்கோம். இதில் ஏன் இந்த கன்ஃபியூஷன் இருக்குது இந்த பாமக சுற்றி? ஒருவேளை என்டிஏ வந்து விஜய் வரதுக்காக வெயிட் பண்ணதுனால இது கன் பாமக கன்ஃபார்ம் பண்ணாமல் வச்சிருக்காங்களா? What is the confusion sir?
எனக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் தோணல. இந்தியா வந்து இப்போவே ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, ஆக்சுவலாக DMK சைட்லேருந்து ஒரு செங்கலை உருவினால் கூட N D A will sweep without having Vijay. மறந்துடக்கூடாது. DMK சைடில் ஒன்று ஒரு செங்கலை உருவினாலே நிறைய விஷயங்கள் மாறி போகும். இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு சின்ன திரும்ப அந்த தருமபுரி இதுக்கு வந்துடு, எல்லாமே இந்த பாப்புலாரிட்டி தவிர மற்ற எல்லாமே ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் டிஃப்ரென்ஸ் தான். சரியா? இதை வந்து நீங்கள் ஓட்டை டிரான்ஸ்லேட் பண்ணால் என்ன ஆகும்? ஃபியூ தௌசண்ட்ஸ் இருக்குமா? இவ்வளோதான் இருக்கும், ஃபியூ தௌசண்ட்ஸ். இப்போது என்ன ஆகும் அப்படின்னாக்க, ஜஸ்ட் அங்கே ஒரு செங்கலை DMK சைடில் உருவினாலோ, இல்லாட்டி இங்கே வந்து பிஎம்கே கன்ஃபார்ம் பண்ணிட்டாலோ, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தெருவுலையும் அஞ்சு பத்து ஓட்டுங்கிற லெவலில் அவங்க கிளியர் கட் டெசிஷன் எடுத்தால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு தொகுதியிலும் நாலு பர்சன்ட் வித்தியாசத்தில், அதாவது கூடுதல் வாக்குகளோட என்டிஏ கூட்டணி ஜெயிக்கும். அங்கே அந்த மாதிரி வரும். எல்லா இடத்துலையுமே நிலைமை மாறிடும்.